ஜூலை 5ல இருந்து இன்னைக்கு வரையுமே பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக விவாதிக்கப்பட்ட ஒரு மர்டர் கேஸ். armstrong அவர்கள் வந்துட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இல்லாம இருந்தாருன்னா இது அவ்வளவு மேட்டரா பெருசா தெரிஞ்சிருக்காது. இந்த ஆருத்ரால பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் போய் அவரை பாக்குறாங்க. அந்த மோட்டிவ் ஒரு பக்கம் பேசப்பட்டு, அதே மாதிரி ஆற்காடு சுரேஷோட மர்டர் கேஸ்லயே வந்துட்டு இவருடைய பேர் இப்பதான் சொல்றாங்க. அந்த வழக்கே வந்து என்ன கேட்டீங்கன்னா வழக்குல கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. வடசென்னை ரவுடிசத்தை நீங்க எடுத்தீங்கன்னா 1990ல இருந்து நம்ம பேசணும். 90ல இருந்து 2024 வரையும் இந்த சப்ஜெக்டை பேசணும். வந்து nagendran இவர் தனிப்பட்ட முறையில வந்துட்டு அவர் தனிப்பட்ட முறையில சண்டை போடக்கூடியவர்.
அதாவது அஸ்வத்தாமனுடைய அப்பா
அவர் ஒரு வந்து என்ன கேட்டா இண்டிவிஜுவல் ஃபைட்டர். அந்த டீம் எல்லாமே என்ன கேட்டீங்கன்னா ஒரு லேபிள் உருவாகிவிட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திற்கு பிறகு அவங்களுடைய ஒவ்வொரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வடசென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு 1990ல இருந்து நீங்க 2024 வரையும் எடுத்தீங்கன்னா கூட இருந்தவர்களே கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி கூட்டணி நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதிமுக, திமுக, பாஜக, அப்புறம் வந்து காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ்.
தமிழ் மாநில காங்கிரஸ்.
இது வந்து கட்சியினுடைய தலைமை தெரிவா போகுது. இப்ப கட்சிக்கு தானே பேர் கெட்ட பேரா போகுது. அப்ப கஸ்டடியில் இருக்கும் பொழுது அப்ப அருள் சொல்லி தான் இது அருள் சொன்னாரு அப்படின்றது இப்ப வந்து காவல்துறை சொல்லலை, நம்மளா தான் சொல்றோம். அருள் வந்து இவர் பேரை சொன்னாரு, அப்புறம் வந்து இத்தனை முறை பார்த்தாரு, 4 லொக்கேஷன்ல இவங்க டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ல பார்த்துருக்காங்க, அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு கணக்கு போடப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அஸ்வத்தாமன் அவர்கள் மீது ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு எங்களுக்கு அப்படின்னு காவல்துறை செக்யூர் பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணாங்க, எங்களுக்கு இதுல தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல இருந்தாலும் இப்ப சந்தேகம் இல்லாம ஒரு மாநில பொதுச் செயலாளரை தூக்க முடியாது சார்.
இல்ல தொலைபேசி மூலமாக அவர் பேசினதாகலாம் நிறைய செய்திகள் நம்ம பார்க்குறோம் டிவில எல்லாம். அது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏன்னா சிறை ஆயுள் தண்டனை சிறைவாசியாக அவர் இருக்காரு. இன்னைக்கு காலையில ஒரு செய்தி, யாரோ ஒரு காவல் அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரர் தான் வந்து செல்போன்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவர் மேலேயும் நடவடிக்கை பாயும்ன்ற மாதிரியான தகவல் செய்தித்தாள்லாம் நம்ம பார்க்குறோம். தேசிய கட்சியினுடைய மாநில செயலாளர் ஒருத்தர் அவரை கைது பண்றாங்க அப்படின்னா அவரை ஜஸ்ட் லைக் that கைதும் பண்ண முடியாது. காவல்துறை விசாரணையை வந்து ஒரு இடத்துலையுமே அவங்க தோய்வு பண்ணல. ஒரு மாசம் 5 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க.
35 நாள் ஆச்சு.
இது என்னன்னு கேட்டா இதை மீறி இப்போ இது சிபிஐ எடுத்திருப்பாங்களா? எடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் பேசுறாங்க சிபிஐ கிட்ட போயிடலான்ட்டு, அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சிறைக்குள்ள இருந்து திட்டம் தீட்டப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டீங்க, அது எப்படி திட்டம் தீட்டப்பட்டுச்சு, என்ன விஷயம் பண்ணுச்சுன்னு அதை போய் அவங்க ஆராய்ச்சி பண்ணி அது உள்ள இருந்து எல்லா கதையும் எடுக்கணும் இல்லையா? எடுத்து நீதிமன்றத்திற்கு கொடுக்கும்போது ஒரு கட்டுக்கதைகளையோ ஒரு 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 என்ன அசம்ஷனையோ எடுத்துட்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது. காவல்துறைக்கான அந்த ஒரு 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 என்ன அந்த ஸ்பேஸை வந்து ஃப்ரீயா பண்ணி விட்டாதான் அவங்க பண்ணுவாங்க. ஒரு பக்கம் விசாரணை பண்ணிக்க, ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க, ஒரு பக்கம் சண்டை சச்சரவு நடந்திருந்தா அந்த விசாரணை வந்து குழப்பமாகும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நம்ம தொடர்ச்சியா armstrong கொலை வழக்கை பத்தி பார்த்துட்டே வர்றோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர் காங்கிரஸ் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் மாட்டியிருக்காரு. அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமா ஆயுள் தண்டனை கைதியா வேலூர் சிறையில் இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா armstrong இறந்த பிறகு 16வது காரியத்துல வந்து இதே அஸ்வத்தாமன் அவர் வீட்டுல கலந்துருக்காரு. இது என்ன சார், தொடர்ச்சியா வந்து ponnai balu ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அஸ்வத்தாமன் வரையும் வந்திருக்கு, என்ன காரணம்?
அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி இந்த படுகொலை நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
அதாவது வந்து rarest of the rare case அப்படின்னு சொல்லுவோம். எல்லா வழக்குகளுமே மர்டர் கேஸ்லாம் இது மாதிரி இருந்துறதும் கிடையாது. இது மாதிரி விசாரணை கோணங்களும் வந்து பல்வேறு கோணங்களுக்கு போகிறது கிடையாது. ஒரு மோட்டிவ் இருக்கும். ஒரு மர்டர் நடக்குதுன்னா அந்த மர்டர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு என்ன காரணிகள் என்ன அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதுக்கு ஏதாவது வந்து பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கா, இல்லை வந்து ஒரு ஏற்கனவே ஒரு கொலை செய்தவர் ஒரு அக்யூஸ்டாக இருந்திருப்பார், அவரை ஒரு 20 ஆண்டு காலம் வந்து ஃபாலோ பண்ணி இப்போ கொலை நடந்துட்ட பிறகு எங்கேயாவது தலைமறைவாகி போயிடுவாங்க. 20 வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் லோக்கல் ஏரியாவுக்கு வருவாங்க. அவங்கள டார்கெட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா மர்டர் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் கொலைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கொலை வந்து என்ன கேட்டால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படின்ற ஒரு லேபிள். அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் தொடர்ச்சியாக அந்த ஒரு 30 நாட்களாக நிறைய அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. முதல்ல வந்து ஒரு 8 பேர், அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 பேர், 11 பேர் ஆச்சு. 11 பேர் ஆன பிறகு என்ன பண்ணாங்கன்னா ஒரு மோட்டிவ் எடுத்துட்டாங்க. ஆற்காடு சுரேஷுடைய படுகொலையில் பின்னணியில் வந்து இவர் இருந்ததாக நாங்கள் சந்தேகப்படுறோம். எப்பயுமே ஒரு கொலையில் அப்படி சந்தேகம் வந்தோம்னு நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டால் நீதிமன்றத்திற்கு போவோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு வழக்கு அது மாதிரி ஒரு பொண்ணை வந்து இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த குடும்பம் வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டால், சார் இவங்க கிடையாது அக்யூஸ்டு, வேற ஒரு அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டால் நீதிமன்றத்திற்கு போகிறோம். போயிட்டு விசாரணை வந்து சரியாக இல்லை, விசாரணை வந்து நீங்கள் சிபிஐ ஆர் சிபிசிஐடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டோன்னே அப்போ நீதிமன்றத்துக்கு உடனே காவல்துறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்களே ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த நீங்கள் உங்களுடைய டவுட்டெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க. அதுதான் பண்ண முடியும், அப்படி தான் சட்டத்துக்கு உட்பட்டு பண்ண முடியும். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் ஒரு 12 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அவங்க சிறைக்கு போய் குண்டாசு போட்டாங்க. அது பிறகு குண்டாசு ரிவோக் பண்ணிவிட்டு அவங்க வெளில வந்துட்டாங்க. திருப்பி வேற ஒரு வழக்கில் போயிட்டாங்க. அப்போ அந்த வழக்கில் வந்து விசாரணை எந்த நிலையில் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதை பற்றி நாங்கள் ஆய்வு பண்ணுறோம், அதை பற்றியான விசாரணையும் நடந்துட்டு இருக்குன்னு காவல்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக அப்படியே வந்து பெண்கள் கைது செய்யப்படுறாங்க. ஆற்காடு சுரேஷ் அவருடைய மனைவி கைது செய்யப்படுறாங்க, மலர்கொடின்றவங்க கைது செய்யப்படுறாங்க, ஆமாம், ஹரிஹரனு, அதுக்கப்புறம் ஹரிதரனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போயிட்டு இருக்காது, முகிலனு, விஜயகுமார், அப்பு இப்படின்ட்டு அப்படி நீண்டுகிட்டே போச்சு.
அஞ்சலிங்கிற கைது செய்யப்படுறாங்க.
நீண்டுட்டு போது பல அதாவது நிழல் உலக தாதாக்களுடைய பேரெல்லாம் வந்து சொல்லப்பட்டுச்சு. இதில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, காவல்துறை இதை வந்து பிரீஃப் பண்ணல யாருக்கும். இது பத்திரிகைகள் மூலமாக அங்கொன்றும் இங்கொன்றுமா செய்திகள் கிடைக்கும் இல்லையா, அந்த செய்திகளை வச்சு அப்படியே வந்து ஒரு நியூஸாக போட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஜூலை 5லேருந்து இன்னைக்கு வரையுமே பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக விவாதிக்கப்பட்ட ஒரு மர்டர் கேஸு, அதிகமாக செய்தியாக்கப்பட்ட ஒரு மர்டர் கேஸு அப்படின்னு பார்த்தா அது armstrong அவர்களுடைய படுகொலை. armstrong அவர்கள் வந்துட்டு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இல்லாமல் இருந்தாருன்னா இது அவ்வளோ மேட்டராக பெருசாக தெரிஞ்சிருக்காது. மாயாவதி அவர்கள் இங்கே வந்துட்டாங்க, தேசிய அளவில் இது பேசப்பட்டுருச்சு அப்படின்னும் போது இந்த விசாரணையை சரியான முறையில் பண்ணணும் அப்படின்னு காவல்துறை ஒரு முடிவு எடுக்கிறாங்க. காவல்துறை முடிவெடுத்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தராக கொண்டு போகும்பொழுது ஏற்கனவே சொன்னது போல பல கொலை வழக்குகளில் மோட்டிவ் இருந்தால் அது அப்படியே க்ளோஸு, அதை போட்டு டீட்டெயில்டாக போக மாட்டாங்க. வெல் பிளான்டு ரவுடிசம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, படுகொலை செய்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா இமீடியட்டாகவே சரண்டர் ஆவாங்க. ஏன்னு கேட்டால் இமீடியட்டாக சரண்டர் ஆகாட்டி இப்போ காவல்துறை என்ன பண்ணுவோம்னா அவங்க ஃபேமிலியை ட்ராப் பண்ணும், ஃபேமிலியில் தொல்லை கொடுப்பாங்க, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணுவோம், அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணுவோம், பொண்டாட்டியை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆமா.
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த மர்டர் நடந்த ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சரண்டர் ஆகிடுவாங்க. சரண்டர் ஆகிட்டு அக்யூஸ்ட் தெரிஞ்சிடும் அப்படின்னும் போது காவல்துறை அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டாங்க. டக்குன்னு வாகனத்தை எடுத்துகிட்டு போய் சரண்டர் கொடுத்துருவான், ஏதோ ஒரு வேலையை பண்ணிடுவாங்க. அப்போ இது வந்து வெல் பிளான்டு டீம் தான் இதை பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக இந்த வழக்கில் வந்துட்டு அப்படியே 21 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில 21 பேரும் வந்து என்ன கேட்டிங்கன்னா இவர்கள் வந்து வெறும் காயின் தான், ஸ்ட்ரைக்கர் வந்து வேற ஒரு டீம் அப்படின்ற மாதிரிலாம் விவாதங்கள் பேசப்பட்டுச்சு. எல்லாருமே இதை பற்றி பெரிய ஒரு டிபேட்டே நடந்துருச்சு. இந்த குறிப்பிட்ட ஒரு மர்டர், எத்தனையோ மர்டர் நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த பக்கம் வந்து கரத்தா செல்வி நாடார் படுகொலையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பசுபதி பாண்டியன் படுகொலையாக இருக்கட்டும், தீபக் ராஜா, ராமர் பாண்டியன், எத்தனையோ படுகொலைகள். அதான் இதெல்லாம் லேபிள்டு பொலிட்டீஷியன்ஸாக இருக்கிறதுனால தெரியுது.
ஆமா.
இது இல்லாமல் ஏடா கூடமா கொலைகள் நடந்திருக்கு. அதாவது கேட்டால் 50-60 கொலைகள் மேலே நம்ம எடுத்து சொல்லலாம் இது மாதிரிலாம் நடந்துச்சுங்கன்ட்டு. ஆனால் இதுக்கெல்லாம் எனக்கு கேட்டால் டக்கு டக்குன்னு ஒரு மோட்டிவ் கண்டுபிடிச்சி அதெல்லாத்தையும் அங்கே க்ளோஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த படுகொலையை பொறுத்த வரைக்கும் கைது செய்யப்பட்டவர்களாக இருக்கட்டும், இல்லை சரண்டர் ஆனவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா முதல் முறை குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இதில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர்ஸாக வந்து ஒரு சிலர் இருக்காங்க. ponnai balu வந்து இவர் தென்னரசு அவர்களுடைய கொலை வழக்கிலே இருக்கார். அது அந்த ஒரு பேஸில் பார்க்கும்பொழுது இவ்வளோ வந்து கிளவராக இவங்க பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பூதகரமாக அனைத்து அரசியல் கட்சியினரும் armstrong அவர்களுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அது இல்லாமல் அவர் ஒரு பொலிட்டீஷியன், அவர் அரசியலுக்கு வந்த பிறகு 2002 2003க்கு பிறகு அவர் மீதான எந்த விதமான வழக்கும் இல்லை. அதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா அது வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிலம் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் தான் அவருடைய பெயர் சொல்லப்பட்டுச்சு அப்படின்ற அவங்களுடைய வாதம், அவங்க அதை சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் கூட அவர் மீது வழக்குகளே இருந்தாலும் கூட அவரை படுகொலை செய்யக்கூடிய அதிகாரமோ ஒரு ஒரு இது யாருக்கு கிடைக்கும், அப்படி பண்றதுக்கு அப்படி ஒரு துணிச்சல் எப்படி வந்ததுன்றதான் காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாயிருச்சு. பேசிக்காக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மோட்டிவ் கிடைச்சிச்சுப்பா, ஆருத்ரால ஒரு பஞ்சாயத்து ஒன்று போனாரு அப்படின்ட்டாங்க. ஆருத்ரான்றது ஏற்கனவே பேசப்பட்டது போல EOWல இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயத்துல யாரும் பஞ்சாயத்து பண்ண முடியாது. ஏதோ ஒரு 2-3 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது மாதிரி கிளைண்ட் வருவான், நமக்கே அது மாதிரி கிளைண்ட் வருவான்.
ஆமா.
என்ன சொல்லுவான்னு கேட்டால், சார் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுலாம் வேணாம் சார், பேசி முடிக்கிறோம் சார் அப்படின்வான். எப்பா நீ கோர்ட்டுக்கு போனால் ஒரு 5 லட்சம் ஆகும், ஒரு 6 மாதம் ஆகும், ஆனால் நல்ல ரெமெடி கிடைக்கும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேப்பர் தான்ப்பா பேசணும் சார், அது 6 வருஷம் ஆகும் சார், அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு 5 நாளில் முடிக்கணும், அங்கே 5 லட்ச ரூபா செலவு பண்ண 10 லட்ச ரூபா நம்ம கொடுக்குறோம் சார் அப்படின்ற பேச்சுவார்த்தை பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்படி வரும்பொழுது என்ன பண்ணிட்டா ஒரு சில வழக்குகளை நம்ம தவிர்த்துறோம், சொந்தக்காரங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கோங்கப்பா, எங்களெல்லாம் கூப்பிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சரிப்பா காசு வருதுல்ல நம்ம எதாவது பண்ணுவோம்ப்பா அப்படின்னு டீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆருத்ரால பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் போய் அவரை பார்க்குறாங்க. எல்லாம் அப்படியே 15,000 பேர் இதை பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. 15,000 பேர் அவர் வீட்டு வாசல்ல போய் நிற்கல, யாரோ ஒரு 4-5 பேர் போயிருப்பான். அந்த மோட்டிவ் ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சு. ரியல் எஸ்டேட்ல வந்துட்டு இவர் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது இவருக்கு அப்படின்னாங்க. தென் மாவட்ட ரவுடிகளுடைய பேரெல்லாம் பேசப்பட்டுச்சு. உங்களுக்கு தெரியும் எல்லாமே, எல்லாருடைய பேர்கள் பேசப்பட்டு.
ஆமா,
ஏன்னா இது ஒரு ஆயுதம் வேற மாதிரி இருக்கு, இது இந்த இந்த சீனை பண்றது வந்துட்டு தென் மாவட்ட ஸ்டைலு, கையெறி குண்டுகள் இருந்துச்சு அன்னைக்கு.
யூஸ் பண்ண கத்தி அருவா கூட தென் மாவட்ட கத்தி தான் கொடுக்குறாங்க.
அதான் 5ஆம் தேதி இவரை நம்ம படுகொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 அணிகள் அங்கேருந்து தயாராக இருந்துச்சு. இதுலேருந்து அவர் அப்படி மிஸ் பண்ணி போனால் அங்கே அடிக்கணும், அங்கேருந்து வண்டியில் போனால் வாகனத்தில் போனால் அந்த நாட்டு வெடிகுண்டு அடிக்கணும், இப்படியெல்லாம் ஒரு மாஸ்டர் பிளான் போடப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுதே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் பலருடைய பங்களிப்பு இருக்கும், பலருடைய சின்ன சின்னதாக அங்கங்கே விட்டு போன ஒரு சில விஷயங்கள். காழ்ப்புணர்ச்சி அப்படின்றது என்னது, அந்த டைமுக்கு பேசாமல் போகிறதா காழ்ப்புணர்ச்சி, அப்படியே பகையாகவே அது நீண்டுக்கிட்டே போவோம். அப்போ அவன் என்ன நினைப்பா, ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்த்தரப்பு நினைக்கும். அந்த ஒரு சப்ஜெக்டில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2023 காங்கிரஸ் பிரமுகர் அஸ்வத்தாமன் வந்து ஒரு கம்பெனி, மீஞ்சூரில் ஒரு கம்பெனி விஷயத்திற்காக போயிருக்கும் பொழுது அவர் வந்து அவர் மீது ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. புகார் கொடுத்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை அவரை செக்யூர் பண்ணி அவரை ரிமாண்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் இடையிலேயே அந்த புகார் கொடுத்த ஜெயபிரகாஷ்ன்ற நபர் என்ன பண்ணார் கேட்டால், எனக்கு நான் அந்த கம்ப்ளைண்ட்டே நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் பின்வாங்குறாரு.
பின்வாங்கிட்டாரு,
பின்வாங்கின பிறகு அது நீதிமன்றத்துக்கு போனால், நீதிமன்றம் நீ போலீஸ் ஸ்டேஷன் போனது தெரியுது, வர்றது தெரியுது, சிசிடிவி அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், நான் அதை குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பிவிடும் போது இப்படி ஜெயபிரகாஷ்ன்ற ஒரு நபருக்கு வந்து இவர் பின்புலமாக இருந்திருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம். armstrong அவர்கள் வந்து பின்புலமாக இருந்துட்டாரு இப்போ சொல்றாங்க அதெல்லாம். அப்போ வந்து அந்த பேரெல்லாம் அடிபடவே இல்லை. அதே மாதிரி ஆற்காடு சுரேஷோட மர்டர் கேஸ்லேயே வந்துட்டு இவருடைய பேர் இப்போ தான் சொல்றாங்க. அந்த வழக்கே வந்து என்ன கேட்டிங்கன்னா, வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது முடிந்து போன விஷயங்களை வந்து இவங்க இப்போ வந்து நேரடியாக பேசாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு பகையாகவே வச்சிருக்காங்க. இவர் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, அவரு இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வராரு, இவங்க அந்யோன்யமாக, ஏன்னா ஒரே பகுதி 10-15 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி மீட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் அது. அப்படின்னும் பொழுது இவங்களுக்குள்ள என்னன்னு கேட்டிங்கன்னா மனஸ்தாபங்கள் இருந்திருக்கிறது. அந்த மனஸ்தாபங்கள் வந்து என்ன கேட்டால் பேசி முடிக்க முடியாமல் அப்படி அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
வெளியில காட்டாம இருந்திருக்காங்க.
அது மாதிரி இக்னோர் பண்ணிட்டு இவங்க போயிடுறாங்க. இது வடசென்னை ரவுடி சத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா 1990லேருந்து நம்ம பேசணும். 90லேருந்து 2024 வரையும் இந்த சப்ஜெக்டை பேசணும். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, பெஞ்சமின் என்கிறவரும், பெஞ்சமின் அப்புறம் வந்து வெள்ளை ரவி அவங்க ஒரு டீமாகவும், இந்த பக்கம் சுப்பையா என்பவர் வந்து ஒரு டீமாகவும் செயல்பட்டாங்க வடசென்னையில். இவங்க தான் கேங்ஸ்டர்கள்லாம் கேங்ஸ்டர் அந்த அந்த காலகட்டத்தில். இவங்களுக்கு கீழே தான் பிரிவு, இந்த இவங்க கீழே தான் பிரிஞ்சு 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 என்ன கேட்டிங்கன்னா, இது 35 ஆண்டு கால 40 ஆண்டு கால வரலாறு, ரவுடிசம் வரலாறு.
ஆரம்பம்.
அப்போ சுப்பையா அவர்கள் வந்து 91ல படுகொலை செய்யப்படுறாரு. 91ல வந்து கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்படுறாரு. அதற்கு பிறகு அவரை கொலை செய்த பெஞ்சமின் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. இந்த பெஞ்சமின் வெள்ளரவி அவங்களுடைய வகைராவிலிருந்து உருவானவர் தான் வந்து nagendran. இவர் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு அப்பா அவர் தனிப்பட்ட முறையில் சண்டை போடக்கூடியவர்.
அதான் அஸ்வத்தனுடைய அப்பா
அவர் ஒரு வந்து என்ன கேட்டால் இண்டிவிஜுவல் ஃபைட்டரு. 10 பேர் பாக்ஸர், 10 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அனுப்பிச்சு நீங்கள் அடிங்க நான் பின்னாடி இருக்கிறேன், ஃபர்ஸ்ட் அடியே இவரோட அடியாக தான் இருக்கும்.
பாக்ஸர்னு சொல்றாங்க.
அப்படிப்பட்ட ஒரு ஸ்டெப் எடுத்து அப்படி வந்த ஆள் தான். ஆனால் அந்த டீம் எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா ஒரு லேபிள் உருவாகிவிட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திற்கு பிறகு அவங்களுடைய ஒவ்வொரு Difference of opinion. வடசென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு 1990லேருந்து நீங்கள் 2024 வரையும் எடுத்தீங்கன்னா கூட இருந்தவர்களே கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு வகையில தான் இந்த படுகொலை நம்ம பார்க்குறோம். வடசென்னை ஸ்டைல்லேயே பார்த்தீங்கன்னா 4 பேர் நண்பராக தான் இருப்பாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தர் செத்துருப்பா எப்படின்னு பார்த்தா இந்த 3 பேர் சேர்ந்து அவனை கொன்றுருப்பாங்க. அதுக்கப்புறம் 3 பேர் இருக்காங்களா, அதுல 2 பேர் சேர்ந்து இன்னொருத்தனை கொன்றுவாங்க. அப்படியே தொடர்ச்சியாக அங்கேயும் இங்கேயும் படுகொலை நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதில் வந்து என்ன கேட்டால் காவல்துறையும் பல்வேறு குற்றவாளிகளை கைது செய்கிறாங்க, ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் armstrong அவர்கள் அந்த 90 காலகட்டத்தில் தான் armstrong அவர்களும் வளர்றாரு. 90, 91 அந்த காலகட்டத்தில் அப்படியே வராரு. 91 கிடையாது, 98, 97க்கு பிறகு தான் இவருடைய பெயரை வந்து வெளியில் வருது. வெளில வந்த பிறகு அவர் அரசியலுக்கு வந்துட்ட பிறகு அவருடைய அரசியல் செல்வாக்கு அதிகமாயிடுது. அவர் சொன்ன 4 பேர் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. இவங்களுக்கு ஏற்கனவே அந்த மீஞ்சூரில் ஒரு இஷ்யூ இருந்துச்சு. அந்த இது வந்து ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்திருக்கு போல. சப்சிக்வெண்ட்டாக தென்னென்கிற தென்னரசு படுகொலை செய்யப்படுறாரு. 2015 பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய 3 முக்கிய ஆட்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆவடியில் வந்து முருகன் சொல்லிட்டு அவர் கவுன்சிலராக இருந்தார். ஆவடி இப்போ மாநகராட்சி, அப்போ நகராட்சியாக இருக்கும்போது அவர் படுகொலை செய்யப்படுறார். அவர் வாகனத்திலே ஈவினிங்கில் உட்காந்துருக்கும்போது ஒரு டீம் உள்ளே இறங்கி அவரை கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணும்போது அது வந்து தென் மாவட்ட ஸ்டைலாக இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அது ஒரு ரியல் எஸ்டேட் மோட்டிவ். ஆனால் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஒரு தளபதி. அந்த பக்கத்தில் லைன் முருகன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஆள் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். சப்சிக்வெண்ட்டாக அதே ஆண்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வடசென்னை மாவட்டத்தினுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் தென்னென்கிற தென்னரசு அவங்க குடும்பத்தோடு என்ன பண்ணுறாருன்னா, நம்ம தாமரைப்பாக்கம் கூட்டுரோடு அலமாதியிலேருந்து கொஞ்சம் தாண்டி ரெட்ஹில்ஸ்லேருந்து அப்படி லெஃப்டில் உள்ள போகும்போது அலமாதிக்கு அடுத்தது தாமரைப்பாக்கம் கூட்டுரோடுன்னு ஒன்று இருக்கும். அல்லது திருவள்ளூர் கிட்ட போயிடலாம். இப்படி ரைட்டில் போனீங்கன்னா பெரியபாளையம் போகக்கூடிய ஒரு ரோடு அது.
அந்த கும்மிடிப்பூண்டி ரோடு நீங்க சொல்றீங்க.
கும்மிடிப்பூண்டி ரோடு இல்லை, இது வந்து என்ன கேட்டால் திருநின்றவூர்லேருந்து பெரியபாளையம் போகிற ரோடு. இந்த பக்கம் ரெட்ஹில்ஸில் போனீங்கன்னா ரெட்ஹில்ஸ்லேருந்து நீங்கள் அலமாதியை தாண்டி அடுத்தது வெங்கல் கூட்டு ரோடுன்னுவாங்க. அந்த கூட்டு ரோடு அதுதான் தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு. அதில் ரைட் எடுத்து போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு மண்டபம் இருக்குது. அதில் அவங்க உறவினர் திருமணத்திற்காக மனைவி, அம்மா எல்லாருமே சேர்ந்து போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு டீமால் அவர் படுகொலை செய்யப்படுறாரு. அந்த வழக்கில் வந்து arcot suresh இருக்காரு, ponnai balu இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு டீம்ல இருக்கு. இந்த வழக்கில் வந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. அந்த வழக்கில் என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஃபேமிலி வந்துட்டு ஒரு சட்ட போராட்டம் நடத்துகிறாங்க. சட்ட போராட்டம் நடத்தி அதில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சிறையில் இருக்கக்கூடிய இவர் nagendran அவருடைய பெயரை நீங்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க. இன்வெஸ்டிகேஷனை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த இன்வெஸ்டிகேஷன் சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அதில் ஒரு மோட்டிவ். அதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு கிளவராக வந்து இதை மூவ் பண்ணக்கூடியது இவராக தான் இருக்கும், armstrong அவர்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. அதுக்கெல்லாம் பிறகு கூட அவர் வீட்டு ஃபங்க்ஷன், அவர் வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் இவர் போயிருக்காரு. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு இவரை போஸ்டரில் போட்டு இவரை வரவேற்று போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுச்சு. இவருடைய பிறந்தநாள் விழாக்கு அவங்க வந்திருக்காங்க. அப்படின்னும் போது இந்த பகைன்றது வந்து மனசுக்குள்ளே இருந்த ஒரு பகை. இதற்கு வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இருக்காங்க. எல்லாமே அங்கே பொறுத்த வரைக்கும் இப்போ 4-5 சிண்டிகேட்டில் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த டீம் அந்த டீம் கூட அந்த டீம் இந்த டீம் கூட பேசாத நம்ம நினைக்கும் பொழுது கட்சி பாகுபாடின்றி இப்போ திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமாக அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு கூட்டணி. அதாவது இந்த மாதிரி கூட்டணி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதிமுக, திமுக, பாஜக, அப்புறம் வந்து காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ்.
தமிழ் மாநில காங்கிரஸ்.
இது வந்து கட்சியினுடைய தலைமை தெளிவாக போகுது. இப்போ கட்சிக்கு தானே பேர் கெட்ட பேரா போகுது. கட்சி தலைமை என்ன வந்து 5 கொலை பண்ணியிருக்கான், இவனை கூப்பிடுப்பா, இவனுக்கு ஒரு போஸ்டிங் பா அப்படின்ட்டு. அது மாதிரி கட்சியெலாம் இருக்கு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்து இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் தெரிந்தோ தெரியாமலோ, விஷயம் புரிஞ்சோ புரியாமலோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால், இந்த சப்ஜெக்ட்ல எல்லாமே சிண்டிகேட் ஆகி இதோடைய பின்புலம் என்னவா இருக்கும், இதுக்கு பின்னாடி நடக்க போற சம்பவங்கள் எப்படி இருக்கும்னு தெரியாம ஜஸ்ட் லைக் that எல்லா மட்டும் இருக்க மாதிரியாக அவங்க கொண்டு போறாங்க. கொண்டு போகும்பொழுது காவல்துறை 21 பேரை கைது செய்யப்பட்டு 22வது நபராக என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் பிரமுகர் அஸ்வத்தாமன் அவர்களை நாங்கள் 2 வாரமாக பார்த்தோம், பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க செக்யூர் பண்றாங்க. காவல்
இல்ல, கடைசியா வந்து அட்வொகேட் அருளோட அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் அடிப்படையில் தான் அப்புறம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சார் எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க சார், அது பிரச்சனை கிடையாது. எல்லாருமே எல்லார்கிட்டையும் பேசுவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. 4 அக்யூஸ்டு பேசுவான், 4 நல்லவன் பேசுவான், எல்லாம் பேசுவாங்க. ஆனால் இந்த சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கான்றதான் காவல்துறை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அருளை செக்யூர் பண்ணி, இப்போ ஏன்னா கஸ்டடியில் இருக்காங்க, அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண போலீஸ் சொல்கிறதா நம்ம கேட்டாகணும்.
ஆமா,
அப்போ கஸ்டடியில் இருக்கும் பொழுது அப்போ அருள் சொல்லி தான் இது அருள் சொன்னார் அப்படின்றது இப்போ வந்து காவல்துறை சொல்லலை, நம்மளாக தான் சொல்கிறோம். அருள் வந்து இவர் பேரை சொன்னார், அப்புறம் வந்து இத்தனை முறை பார்த்தாரு, 4 லொக்கேஷனில் இவங்க டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் பார்த்துருக்காங்க, அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு கணக்கு போடப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அஸ்வத்தாமன் அவர்கள் மீது ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு எங்களுக்கு அப்படின்னு காவல்துறை செக்யூர் பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணாங்க, எங்களுக்கு இதில் தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல இருந்தாலும் இப்ப சந்தேகம் இல்லாம ஒரு மாநில பொதுச் செயலாளரை தூக்க முடியாது சார்.
இல்லை யாரை வேணாலும் தூக்கலாம். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இவர் மெட்ராஸ் அட்வொகேட் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் வந்து RC Paul Kanagaraj அவர்களை வந்து விசாரணைக்கு அழைத்திருக்காங்க.
paul kanagaraj,
200க்கும் மேற்பட்டவர் அழைத்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஃபெமிலியராக இருக்கிறதுனால நமக்கு தெரியுது. 200க்கும் மேற்பட்டவர்கள் அழைக்கப்பட்டு சம்மன் கொடுக்கப்பட்டு, ஏன்னா முறைப்படி தான் பண்ணணும். சர்வசாதாரணமாக பண்ணால் நாட்டு அரசு என்ன வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு போயிட்டு ஒரு பெட்டிஷனை போட்டு ஹைகோர்ட்டில் நிற்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி கூப்பிட்டுருக்காங்க. 7 மணி நேரத்துக்கு மேலே அவர் விசாரணையில் இருந்திருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய தலைவர் மோகனகிருஷ்ணன் அந்த விஷயத்துக்கு போயிருக்காரு. ஏன்னா 4 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை நீண்டுச்சுனோட ஒரு பதட்டம் ஏற்படுகிறது, ஏற்பட்டு அங்கே போகிறாரு. அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது. பார் கவுன்சில் இது அதெல்லாம் வந்து எதை பற்றியுமே நாங்கள் பேசலை. அந்த வழக்குக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன், உங்களுக்கு என் மூலியமா ஏதாவது குழு கொடுத்தாலும் நான் வந்து ரெடியாக இருக்கேன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு புறம் இருக்கு. இருந்தாலும் இந்த விசாரணையின் போது எல்லாரையுமே விசாரிப்பாங்க. தேவைப்படும் பட்சத்தில் தான் இவங்க கைது நடவடிக்கைகளில் இறங்க போறாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து யாராவது இருக்காங்களா? ஏன்னா இதோட வந்து இப்போ 25 ஆண்டு காலம், அதாவது 1998 நினைக்கிறேன், ஆமாம் 98ல் ஸ்டான்லி சண்முகம் என்று சொல்லக்கூடிய ஒரு வட்ட செயலாளர் படுகொலை செய்யப்படுறார். அவர் ஒரு அதிமுகவினுடைய வட்ட செயலாளர்.
அதிமுக வட்டச் செயலாளர்.
அவர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது இவரை பற்றி வந்து nagendran அவர்களை பற்றி தவறாக ஏதோ பேசுகிறாருன்னும் போது அதில் ஒரு
அவர் பார்ல போய் சண்டையெல்லாம் போட்டிருக்காரு நினைக்கிறேன். பார்ல அடிச்சு உடைச்சிருக்காரு.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று ஏற்படுது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த சண்டை, இந்த வந்து மர்டர் நடக்குது. அந்த வழக்கில் அவர் சேர்க்கப்பட்டு அந்த வழக்கில் தான் வந்து ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார். அந்த ஆயுள் தண்டனையிலிருந்து அவர் விடுபட்டு வெளில வருவதற்காக பல்வேறு சட்ட போராட்டங்கள் அவர் நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஆரம்பத்தில் பழைய ஆட்களுக்கெல்லாம் அது தெரியும். அவருடைய அந்த வழக்கில் வந்து ராம்ஜெத் மலானி தான் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவர் அங்கே வழக்கில் பிஸியாக இருந்தாலும் அவரோட ஜூனியர் தான் அப்பியர் ஆகுறாரு. அப்பயே நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு 92 93 காலகட்டத்திலேயே இவருக்கு அப்பியர் ஆகக்கூடிய வழக்கறிஞர்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க. அது இல்லாமல் அவர் வந்து என்ன கேட்டால் எல்லா இடத்துலையுமே தொடர்புகளை வைத்திருக்கக்கூடியவர், டைரெக்டாக வந்து எல்லார்கிட்டையுமே பேசக்கூடிய ஆள். அப்போ அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். வந்து ஆயுள் தண்டனை வந்து நீதிமன்றம் மூலமாக கிடைச்சிருச்சு. கிடைச்ச பிறகு அவர் சிறையில் இருக்கார். அதை விட்டு வெளில வரணும் மீண்டு வரும்போது தென்னரசு வழக்கு சிபிசிஐடிக்கு போயிட்டு இவருடைய பேர் உள்ளே வந்துருச்சு. அப்போ சிறையிலிருந்து வெளியில் வர்றது தடங்கள் ஏற்படுது. அப்போ இந்த பக்கம் பார்த்தா பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை ஏற்படுது. எப்பவுமே ரவுடிசத்தை பொறுத்தவரைக்கும் அந்த பயம்தான் மேட்ரு. அந்த பயம் இல்லாமல் இப்போ ஒரு இடத்துல 50 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50 லட்ச ரூபா வருவதை நீங்கள் தடை செய்கிறாங்க. ஒரு டீம் ஒருத்தர் வந்து இப்போ தடை செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாளைக்கு இன்னொருத்தன் கொடுக்க மாட்டான்.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆயிடுன்னு கேட்டிங்கன்னா இது நம்மளை வந்து பெரிய சரிவுக்குள்ளே தள்ளிடுன்ட்டு இது வந்து தொலைபேசி மூலமாக அவர் பேசினதாகலாம் நிறைய செய்திகள் நம்ம பார்க்குறோம் டிவிலெல்லாம். அது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏன்னா சிறை ஆயுள் தண்டனை சிறைவாசியாக அவர் இருக்காரு. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி, யாரோ ஒரு காவல் அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்காரர் தான் வந்து செல்போன்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவர் மேலேயும் நடவடிக்கை பாயும்ன்ற மாதிரியான தகவல் செய்தித்தாள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அஸ்வத்தாமன் அவருடைய கைது செய்யப்படுறாங்க. எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சுங்க, ஏன்னா மெயின் மோட்டிவ் என்னன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. போலீஸ் சொல்றதா வெளியில இருக்க மக்களும் நம்ப முடியும். நீதிமன்றத்துக்கு அது எப்போ வந்து இப்போ போலீஸ் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில செயலாளர் ஒருத்தர் அவரை கைது பண்றாங்க அப்படின்னா அவரை ஜஸ்ட் லைக் that கைதும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் நீதிமன்றத்துக்கு போகலையே ஆகணும். இப்போ ஃபைனல் ரிப்போர்ட்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தர் ரோலை தனித்தனியாக பிரித்து இவங்க ரோலை போடும்போது இந்த ரோலை எடுத்துட்டு என்னை தவறாக இப்போ என்ன சேர்க்குறாங்க இந்த கேஸில் வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், பார்ட்டியின் பிரச்சனை நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுவேன். என்னன்ட்டு, ஐயா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்ன ஏங்க சேர்த்தீங்க, என்னுடைய ரோல் என்ன காட்ட சொல்லுங்க, எப்படி அந்த பேப்பர்ஸ் எடுங்க, எஃப்ஐஆர் எடுங்க, அந்த கதை சிடிஆர் இடிஆர் எல்லாம் அதெல்லாம் கேட்போம்.
எவிடன்ஸ் என்ன அப்படிலாம் கேட்பாங்கல்ல.
அப்போ நீதிமன்றம் வந்து அதில் சாட்டிஸ்ஃபை ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வழக்கை அந்த எஃப்ஐஆர்லேருந்து பேரை நீக்குவதற்கான வழிமுறைகள் அதில் இருக்குது. அதை தான் இனிமேல் பண்ண முடியும். ஏன்னா இது அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்ட பிறகு உடனே என்ன பண்ணாங்க, ரெண்டாவது மூணாவது நாள்லேயே என்ன பண்ணுறாங்க, காவல்துறை இப்படி திரும்புகிறாங்க. திரும்பி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு வந்து இந்த சிடிஆர்லாம் இவங்க போட்டதாக சொல்லப்படுகிறது. சிடிஆர் போட்டு இந்த எக்ஸிகியூஷனுக்கான ஒர்க் அவுட் பண்ணது இங்கே தான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஐயப்பாடு, டவுட்டில் சந்தேகம் ஏற்பட்டால் யாரை வேணால் காவல்துறை கைது செய்யலாம். ஒரு கிரிமினல் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான சட்டம் இருக்குது. சட்டம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து நேற்று கைது செய்வதற்கான ஆணையை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆணையை எடுத்துகிட்டு போகும்போது அவர் வாங்க மாட்டேன், எனக்கும் என்னுடைய மகனுக்கும் இதில் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்லும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, சிறை சூப்பரண்டுக்கிட்டையும் சிறையில் இருக்க வார்டன்கிட்டையும் சொல்லிட்டு அந்த HS இருக்கு இல்லையா, ஹை செக்யூரிட்டி பிளாக்னுவாங்க. ஹை செக்யூரிட்டி பிளாக்ன்றதுன்னு கேட்டால் ஒரு மாதிரி கொடூரமான ஒரு ரூமு,
காத்து கூட போகாத அளவுக்கு இதா இருக்கும்.
4க்கு 6 அப்படின்ற சைஸ் தான் இருக்கும் அது. அப்படிப்பட்ட ஒரு 4க்கு 6ன்னா பார்த்துக்குங்க, 4 அடி அகலம் இருக்கும், 6 அடி இது இருக்கும், ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி டைட் பண்ணியிருக்க சூழ்நிலையிலும் இந்த மாதிரியான எக்ஸிக்யூஷன் எப்படி பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குல்ல. சிறையில் இருக்கிற ஒருத்தர் எக்ஸிக்யூட் பண்ணுறாருன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னும் பொழுது அது எப்படியா பண்ண முடியும்னு மக்கள் கேட்கக்கூடிய
இல்ல அதுதான் சார் நாங்களும் கேட்கிறோம். என்னன்னா இப்போ ஒரு அதாவது பெரிய செக்யூர்டா இருக்க ஒரு கைதி வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா இருக்காரு. அவர் எப்படி இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டிருப்பாரு? சம்மந்தம் இல்லாமையே போய் காவல்துறை போய் நேரடியா போய் அவரை என்கொயரி பண்றதுக்கு கைது பண்ண போறாங்க.
அது கரெக்டு. அதாவது சம்பந்தம் இருந்தால் ஏதோ ஒரு இடத்துல, நான் தான் சொன்னேன் இல்லையா, ஏதோ ஒரு குட்டி டவுட் வந்தால் கூட காவல்துறை யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம். அதில் வந்து என்ன கேட்டால் மாற்று கருத்து கிடையாது. சிறைன்றது ஒருத்தரை என்ன பண்ணுறது, பக்குவப்படுத்துவதற்காகவும் 20 ஆண்டு காலம் 22 ஆண்டு காலம் குடும்பத்தை விட்டு ஒரு மனுஷங்க இருக்காரு, கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது, அது இல்லாமல் உடலில் உபாதைகள்லாம் நிறைய இருக்குது. அப்படின்னும் பொழுது இப்படியும் வேலைகள் நடக்கிறதா, ஏன்னா உள்ளே இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் காவல்துறைக்கு வருது. இப்போ இறந்து போன armstrong அவருடைய குடும்பத்தினரும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்றாங்க. பல பேர் நேரடியாக மனுக்களை காவல்துறை கிட்ட கொடுத்துருப்பாங்க. இப்போ நேற்று கூட நடந்த RC Paul Kanagaraj அவர்களுடைய விசாரணையே பார்த்தீங்க அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இப்போதைய தலைவர் என்ன சொன்னார், தேர்தல் நடக்குது, தேர்தல் வரப்போகுது, எக்மோர் கோர்ட்ல எலெக்ஷன் வரப்போகுது, அதனால எங்களுக்கு இது மாதிரியும் ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவங்க விசாரிக்கிறாங்க. காவல்துறை விசாரணையை வந்து ஒரு இடத்துலையுமே அவங்க தோய்வு பண்ணல. ஒரு மாதம் 5 நாள் ஆச்சு இந்த படுகொலை நடந்து.
ஆமா, 35 நாள் ஆச்சு.
ஒரு மாதம் 5 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. இது என்னன்னு கேட்டால், இதை மீறி இப்போ இது சிபிஐ எடுத்திருப்பாங்களா? எடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் பேசுகிறாங்க சிபிஐ கிட்ட போயிடலான்ட்டு, அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க.
இல்ல திரு ஆனந்தன் அவரோட நேற்று ஆர்ப்பாட்டத்தில் கூட சிபிஐ கொண்டு போங்க அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமாம், சிபிஐ கொண்டு போங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. சிபிஐ கொண்டு போனோன்னு அவங்களும் வந்து சிபிஐ உடனே அவங்களுக்கே எல்லா சார், அவரும் ஒரு அட்வொகேட், அவருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும் சார். சிபிஐக்கு கொண்டு போனால் அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் அவங்க ஒரு அசியூம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் நடந்திருக்குமோ அப்படின்ட்டு. அப்போ அந்த கருத்தை எல்லாம் வந்து காவல் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க, கமிஷனர் கிட்ட அவங்க சொல்லியிருப்பாங்க. எல்லாம் இப்போ நான் அவங்க வந்து இப்போ ஒரு 10 பேரை காட்டுறாங்கன்னா அந்த 10 பேரையும் பிடிக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட காவல்துறை அந்த பேரை 10 பேரை பிடிக்கும் போது அவங்ககிட்ட கரெக்டான வேலிட் ரீசன் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ABCD நான் 10 பேரை சொல்லிட்டேன், எப்போ அவங்க சொல்லிட்டாங்கப்பான்னு போய் பிடிக்க முடியாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு என்ன இதில் ரோல் இருக்கு, இவங்களுடைய 6 மாத நடவடிக்கை என்ன, ஓராண்டு கால நடவடிக்கை என்ன அப்படின்ற விஷயத்துல காவல்துறை இறங்கி விசாரிக்கிறாங்க. விசாரணை செய்த பிறகுதான் இந்த விசாரணை ஃபெயிலியர் ஆகுதா இல்லை இது சக்சஸ் ஆகுதான்றதை பொறுத்து தான் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்டம் வந்து மனுவை வந்து உயர்நீதிமன்றத்தில் போட்டு விசாரணை வந்து நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க மனுவாகத்தான் கேட்க முடியும். அப்படின்னும் பொழுது மாநில அரசு அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாதான் அடுத்த கட்டத்துக்கே அது போகும். மாநில அரசு சரியான முறையில் நாங்கள் விசாரணை இப்போ செய்து கொண்டிருக்கும் போது ஏன் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றத அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் இது கூட அனுமதி இல்லாமல் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குது. பர்மிஷன் இல்லாமல் இவங்க பாட்டுக்கு ஸ்டேஜை போட்டு மீட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த அந்த கேப்பு காவல்துறைக்கான அந்த ஒரு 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 என்ன அந்த ஸ்பேஸை வந்து ஃப்ரீயாக பண்ணி விட்டாதான் அவங்க பண்ணுவாங்க. ஒரு பக்கம் விசாரணை பண்ணிக்க, ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க, ஒரு பக்கம் சண்டை சச்சரவு நடந்திருந்தா அந்த விசாரணை வந்து குழப்பமாகும். இப்போ பாருங்க, சிறைக்குள்ள இருந்து திட்டம் தீட்டப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டீங்க. அது எப்படி திட்டம் தீட்டப்பட்டுச்சு, என்ன விஷயம் பண்ணுச்சுன்னு அதை போய் அவங்க ஆராய்ச்சி பண்ணி அது உள்ள இருந்து எல்லா கதையும் எடுக்கணும் இல்லையா? எடுத்து நீதிமன்றத்திற்கு கொடுக்கும்போது ஒரு கட்டுக்கதைகளையோ ஒரு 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 என்ன அசம்ஷனையோ எடுத்துட்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது. நீதிமன்றத்தில் கொடுக்கும்போது ஆவணங்கள், பேப்பர் தான் பேசும், கோர்ட்ல பேப்பர் தான் கோர்ட்ல பேசும்.
எவிடன்ஸ் தான் பேசும்.
அந்த பேப்பரை பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சுப்பையா அவருடைய வழக்கில் பேப்பர் சைட்ல இருந்தா எல்லாருமே வந்துட்டாங்க வெளியில. பேப்பர் சைட்லன்ட்டு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்கள வந்து விடுதலை பண்ணிட்டாங்க 9 பேரை. அப்படி இருக்கும்போது அந்த ஆவணங்களை சரி செய்கின்ற பொழுது தான் அந்த பணியில காவல்துறை இருக்கும்போது அவங்கள ஃப்ரீயா விடும்போது தான் அதுல அக்ரீவ் ஆனவங்க என்னை பொய்யாக இந்த வழக்கில் சேர்த்துட்டாங்க, நான் சிறையில் இருக்கேன், சிறையில் இருக்கும்பொழுது நான் எப்படிங்க வெளியில் எக்ஸிக்யூட் பண்ண முடியும், வெளியில் எப்படிங்க பிளான் பண்ண முடியும், இது என்ன அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அது மூலியமாக தான் ரெமடியை தேட முடியுமே தவிர இப்போ அரெஸ்ட் பண்ணும்போது காவல்துறை அவங்களுக்கான அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. காவல்துறை யாரை சந்தேகப்படுறாங்களோ அவர்களை கைது செய்யலாம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. காவல்துறை அந்த ஸ்டெப்பை வந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா சார், armstrong கொலை வழக்கு தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.